Hi guys, I'm Rajkumar, I'm freelancer. Today வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட வெப்சைட்டில் T V K விஜயோடைய பொங்கல் ஃப்ளக்ஸ் டிசைன்ஸ் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ பேனர் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது போல தான் இருக்கும். உங்களுக்கு யாருக்காச்சும் இந்த P S D files வந்து தேவைப்படுது அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து டேரக்ட் லிங்க் வந்து கொடுத்துருக்கேன். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெப்சைட் லிங்க் தான், நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் லிங்க் அது. ஓகேங்களா? தென் கீழே இருக்கக்கூடிய டேரக்ட் லிங்க் யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வந்துடுவீங்க. தென் நம்மளுடைய அஃபிஷியல் வெப்சைட் நேம் வந்து என்னன்னு கேட்டிங்க அப்படின்னா Kumaran network dot com. ஓகேங்களா? தென் டேரக்ட் லிங்க் யூஸ் பண்ணிங்க அப்படின்னா அந்த பேஜுக்கு நீங்கள் டேரெக்டாக வரலாம். தென் பேஜுடைய சென்ட்ரலே உங்களுக்கு இந்த P S D ஃபைல்ஸை டவுன் பண்ணுறதுக்காக download button and Telegram button நம்ம வந்து கொடுத்துருக்கோம். டவுன்லோட் பட்டன் யூஸ் பண்ணி நீங்கள் ஃபைலுன்றது ஃப்ரீயாகவே டவுன் பண்ணிக்க முடியும். சரிங்களா? தென் நம்ம வெப்சைட்டுக்குன்னு Telegram சேனல் வந்து நம்ம வந்து ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஒவ்வொரு நாளும் இது போல் எந்த P S D files கொடுத்தாலுமே சரி, அதனுடைய ஒரு copy photo, zip file, P S D மூணுமே நம்ம Telegram சேனலுமே இன்க்ளூட் நம்ம வந்து கொடுத்துட்டு வந்துட்டுருக்கோம். உங்களால் எவ்ரிடே வெப்சைட் வந்து ஃபாலோ பண்ண முடியும் அப்படின்னா Kumaran network dot com இந்த வெப்சைட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். வெப்சைட்டை ஃபாலோ பண்ண முடியாதவங்க நீங்கள் Telegram channel இருக்கீங்க அப்படின்னா அங்கேருந்து இந்த ஃபைல்ஸெல்லாம் ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாம். எனவே thank you for வாட்சிங். Please subscribe நண்பா.